குழந்தை பாக்கியம் தாமதமா இருக்குன்னா அதுதான் உங்க லைஃபில் மிகப்பெரிய பிளஸ்ஸிங் வரப்போகுதுன்ற சிக்னல்னு தெரியுமா? ஜாதகத்துல ஒரு வீடு மட்டும், ஒரு பார்வை மட்டும் அது ஸ்ட்ராங்கா இருந்தா குழந்தை பாக்கியம் கேரண்டின்னு ஜோதிடம் சொல்றது. இந்த எல்லா சக்தியையும் அன்லாக் செய்யும் அந்த ஒரு வீடு எது, அந்த ஒரு பார்வை எது? வெறும் நான்கு நிமிடத்தில் உங்கள் ஜாதக ரகசியத்தை உடைப்போம். ஜாதகத்துல குழந்தை பாக்கியத்துக்கு தலைமை வீடு ஐந்தாவது. இதுதான் புத்திரஸ்தானம். இந்த ஃபிஃப்த் ஹவுஸ் நல்லா இருந்தா ஹெல்தி பிரெக்னன்சி ரொம்ப ஸ்மூத். குழந்தை பாக்கியம் ஃபிஃப்த் ஹவுஸ் மட்டுமல்ல, இந்த நாலும் தான் டிசைட் பண்ணுது. குரு ஆசிர்வாதம், சந்திரன் இமோஷனல் பேலன்ஸ், சுக்கிரன் கன்சீவிங் ஸ்ட்ரெங்த். இந்த நாலும் பேலன்ஸ் ஆகணும். பிருகத் பராசரர் சொன்ன ஒரு வரி, புத்திர கரக்கோ குருஹு பஞ்சமே சுகதாயகஹ. அதாவது குரு ஐந்தாம் வீட்டை பார்த்தா பிளெஸ்ஸிங் அன்லாக், ஆசிர்வாதம் கன்ஃபார்ம். இந்த ஒரு வரிதான் சைல்டு பிளெஸ்ஸிங்கான மாஸ்டர் கீ. ஏன் தாமதம்? தாமதத்தின் மூன்று காரணிகள். ஒன்று, ஃபிஃப்த் ஹவுஸ் வீக், சனி ராகு கேது பாதிப்பு இருக்கா? ரெண்டு, குரு வீக், நீச்சா கம்பஸ்ட் பாதிப்பா, டாக்டர் ரவுண்ட்ஸ் அதிகமாகும். மூன்று, கப்பிள் மிஸ்மேட்ச், உங்கள் இருவர் ஜாதகத்திலும் நவாம்சா அல்லது சப்தமம் சரியாக இருக்கா? இது டிலே, ஆனால் நெவர் டினை. அதிர்ஷ்டத்தை மாற்றும் ஐந்து உடனடி பரிகாரங்கள். ஒன்று, குருவின் பாதுகாப்பு, தேர்ஸ்டே மஞ்சள் தீபம், ஓம் கிராம் கிரீம் குரோம் ச குரவே நமக. ரெண்டு, சுக்கிரனின் பலம், ஃப்ரைடே நெய் விளக்கு பிளஸ் மகாலட்சுமி அர்ச்சனை. மூன்று, மோஸ்ட் பவர்ஃபுல், சந்தான கோபால மந்திரம். நான்கு, கர்ம நிவிர்த்தி, மில்க் அபிஷேகம் ஒன்பது நாட்கள் பிளஸ் திருக்கருகாவூர் விசிட். ஐந்து, கப்புள் பாண்டிங், மண்டே சிவபார்வதி பூஜை. டிலே ஆன தம்பதிகள் பொதுவா இமோஷனல் ஃபெட்டிக் ஆகுறாங்க. ஆனா குரு உங்களை தயாராக்குறார். அந்த பிளெஸிங் கேக்கும் மனசும் கையில் வரும்போது மதிக்கும் மனசாயிட்டு இருக்கணும். குரு equal to protector of children. உங்க ஜாதகத்துல ஃபிஃப்த் ஹவுஸ் எப்படி இருக்கு? குரு எந்த வீட்டை பார்த்திருக்கார்? கமெண்ட்ல உங்க ஹோப்பையும் பிரார்த்தனையையும் இப்போதே சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் விரைவில் உங்கள் இல்லத்துக்கும் வரணும். அந்த ஆசிர்வாதத்தோடு முடிக்கிறேன்.